இன்றைக்கி நம்ம சேனலில் முடி கொட்டுறதை நிறுத்துறதுக்காகவும் முடி அடர்த்தியாக நீளமாக கருமையாக வளரணும் அப்படிங்கிறதுக்காகவும் ஒரு ஹேர் ஆயில் வீட்டிலையே எந்தவித கெமிக்கலும் சேர்க்காம தேங்காய் எண்ணெய் மட்டும் சேர்த்து ஒரு ஆயில் ரெடி பண்ணுறோம். வாங்க எப்படி செய்கிறோம் அந்த ஆயிலை பார்க்கலாம். உங்களுக்கு இந்த எண்ணெய் வேணும் ஓகே அப்படின்னு தோணுச்சுன்னா இந்த ஸ்க்ரீனில் தெரிகிற வாட்ஸ்அப் நம்பருக்கு காண்டாக்ட் பண்ணி இந்த எண்ணெயை நீங்கள் வாங்கிக்கலாம். சில பேருக்கு சளி தொந்தரவு, சைனஸ், தலைவலியெல்லாம் இருக்கும். அதுக்காக நான் நல்லெண்ணெய் சேர்க்காம சோற்றுக்கற்றாழையும் சேர்க்காம அதுக்கு பதிலாக வேற ஒரு பொருள் சேர்த்து இந்த எண்ணெயை ரெடி பண்ணியிருக்கேன். என்னென்ன பொருள் தேவை அப்படிங்கிறத நான் அந்த தண்டோடு காமிச்சிருக்கேங்க. செம்பருத்தி பூ மகரந்தத்தை எடுத்துகிட்டு 10 பூ எடுத்திருக்கேன். செம்பருத்தி இலைகள், துளசி இலை எடுத்திருக்கேன். நெல்லிக்காய் 4 எடுத்திருக்கேன். வேப்பிலை ஒரு 4-5 கொத்து எடுத்திருக்கேன். மருதாணி இலை 2 கையளவு. கரும்புலாம் இலைகள்னு கரும்புலாம் பழம்னு இருக்குது, இங்கு பழம்னு நான் சின்ன பிள்ளையிலலாம் விளையாடுவாங்க. இது கரும்புலாம் இலை வந்து நல்ல கண்டிஷனர் தரக்கூடியது. அப்படியே ஷாம்பு மாதிரி இருக்கும் இந்த இலையை அரைச்சோம்னா. அதில் கொஞ்சம் எடுத்திருக்கேன். சிவப்பு பொன்னாங்கண்ணி கீரை ஒரு கையளவு. இது வந்து பொடுதலை, தலையில் உள்ள இந்த பொடுகள்லாம் இது நீக்கிறோம், அதுக்காக சேர்க்குறது. இது ஓமவல்லி இலை, கற்பூரவல்லி இலைன்னு எடுத்திருக்கேன். இது வந்து வெள்ளை கரிசலாங்கண்ணி இலைகள்ங்க. இது நிறையா சேர்த்துக்கலாம். இது நல்ல முடி கருமையாக வளர்கிறதுக்கு இதுதான் அதிகமாக சேர்ப்பாங்க. கருவேப்பிலை 2 கையளவு சேர்த்துருக்கேன். இது வந்து அவுரி இலைங்க. வெங்காயம் 10 போல் எடுத்திருக்கேன். இந்த அவுரி இலையும் இந்த கொளிஞ்சி இலைகளும் ஒரே மாதிரி இருக்குங்க. அந்த அவுரி இலையோட தண்டு வந்து கொஞ்சம் கடினமாக இருக்கும். இது வந்து கொளிஞ்சி இலைங்க. இந்த மாதிரி பூ இருக்கும். இலைகள் வந்து இந்த மாதிரி பெருசாக இருக்கும். வெந்தயம் 2 டேபிள் ஸ்பூன், மிளகு, இந்த பொடுகு இதெல்லாம் வராமல் இருக்கிறதுக்காக. இது கருஞ்சீரகம் ஒரு கையளவு எடுத்திருக்கோம். வாசனைக்காக ரோஸ் இதழ்களும் வெட்டி வேரும் எடுத்துக்கிறோம். இந்த இலைகள்லாம் தண்டெல்லாம் சுத்தமாக எடுத்துட்டு நல்லா அலசி இதை அப்படியே மிக்சியில் போட்டு வெட்டி வேர் தவிர மற்ற எல்லாத்தையும் அரைச்சி எடுத்துக்கிறேங்க. நெல்லிக்காய், வெங்காயம் இதெல்லாம் தனித்தனியாக அரைச்சிக்கணும். நாம் அந்த ஆயிலுக்கு சேர்க்குற எல்லா இலைகளும் பாருங்கள், அவ்வளோ ஃப்ரெஷ்ஷாக கொஞ்சம் கூட வதங்காமல் நான் அதை சேர்த்துருக்கேன். அப்படியே க்ரீன்ஸாக இருக்குது பாருங்கள். இதுலேருந்து நல்ல எசன்ஸ் கிடைக்கும். கரும்புலாம் செடியோட அந்த பழங்களை வந்து ஹேர் டைக்கு யூஸ் பண்ணிக்கலாங்க. அப்படியே ப்ளூ கலரில் இருக்கும், டார்க் ப்ளூவில். இலைகளையும் நம்ம எண்ணெய்க்கு சேர்த்துக்கலாம். வேர்களையும் நம்ம எண்ணெய் காய்ச்சி எடுக்கும்போது அந்த வேர்களையும் நம்ம சேர்த்துக்கலாம்.
அரைத்த இந்த விழுதோட வெந்தயம், மிளகு, கருஞ்சீரகம் அதை மிக்சியில் பவுடராக பண்ணி அதில் சேர்த்துக்கிறோம். இப்போ இது நல்லா நைஸாக ஃபைனாக அரைக்கணுங்க. கொஞ்சம் திப்பி திப்பியாக இருக்கிறதுனால நான் திரும்ப அம்மியில் வச்சு நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கிறேன். கொஞ்சமாக தண்ணி சேர்த்து இதை அரைச்சிக்கிறேன். அரைச்ச இந்த விழுதை வந்து நல்லா பிசைஞ்சு ஒன்று சேர்த்து நல்லா கலந்து விட்டுட்டு ஒரு வாழை இலையில் இந்த மாதிரி சின்ன சின்ன அடையாக தட்டி வெயிலில் நல்லா ஒரு நாள் காய வைக்கணுங்க. இந்த வாழை இலையில் காய வைக்கிறது மூலமாக சீக்கிரமாகவும் காஞ்சிரும், ஈஸியாக வந்து நம்ம உடையாமல் அதை எடுத்துடலாம். மறுநாள் வந்து நம்ம நல்லா கலகலன்னு சவுண்டு வரணுங்க. அந்தளவு ஒரு நாள் வெயிலில் காய வைக்கணும். வாழை இலையிலேருந்து நம்ம அதை எடுத்து ஒரு தட்டில் வச்சு காய வைக்கணும். இந்த மாதிரி காஞ்சிருக்கு பாருங்கள். இது ஒரு நாள்லேயே இந்த மாதிரி நைட்டு போட்டு வச்சுருந்தாங்க. ஒரு நாள் வெயிலில் வச்சு அன்றைக்கி ஃபுல்லாக நைட்டு அப்படியே காய வச்சுருந்தேன். இந்த மாதிரி காஞ்சு அதுவே எடுபட்டு வந்திருக்கு பாருங்கள். இது எல்லாத்தையும் நம்ம ஒரு தாம்பாளத்தில் வச்சு ஒரு நாள் வெயிலில் காய வச்சோம்னா நல்லா கலகலன்னு நல்லா காஞ்சிருக்குங்க. நல்லா ஈரப்பதமாக இருந்தால் நம்ம அதை எண்ணெயில் போடக்கூடாது. இந்த மாதிரி நல்லா காஞ்சதை தான் நம்ம எண்ணெயில் சேர்க்கணும். இந்த அடைகளை வந்து நம்ம அப்படியே எண்ணெயில் போட்டு அப்படியே ஊற வச்சு ஒரு 5 நாள் வெயிலில் வச்சோம்னா நல்லா அந்த சாரெல்லாம் இறங்கியிருக்குங்க. இல்லைன்னா ஒரு நல்ல மெல்லிசான காட்டன் துணியாக எடுத்துக்கணும். இந்த பேண்டேஜ் துணி கூட நல்லா ஈஸியாக இறங்குங்க அந்த சாரெல்லாம். இந்த மாதிரி துணியில் சின்ன சின்ன முடிச்சாக போட்டு கட்டி அந்த எண்ணெய்க்குள்ளே போட்டு வச்சுருவாங்கங்க. இது ஒரு 6 மாதம் ஆனாலும் இந்த எண்ணெயிலேருந்து அந்த சாறு இறங்கிக்கிட்டே இருக்கும். தேய்க்கிறதுக்கு நல்லா வாசனையாக இருக்குங்க. நம்ம துணியில் போட்டு இந்த மாதிரி வைக்கிறதுனால எண்ணெயை வடிகட்ட வேண்டியதில்லை. அது ஃபில்ட்ரு பண்ணி தான் நம்மளுக்கு வரும். அதனால் அந்த மாதிரி எடுத்துக்கலாம். லூஸாக அந்த மாதிரி உதிரியாக அடையாக நம்ம எண்ணெய்க்குள்ளே போட்டோம்னா கொஞ்சம் வடிகட்டிக்கணுங்க. வெட்டி வேரையும் இந்த மாதிரி ஒரு துணியில் முடித்து கட்டி அதில் போட்டுடுறோம். நான் வந்து தேங்காய் எண்ணெய் மட்டும்தான் சேர்க்க போகிறேன்.
வீட்டிலேயே தேங்காய் கொப்பரா போட்டு செக்கில் ஆட்டி எடுத்த எண்ணெய்ங்க இது.
நாங்கள் சமையலுக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறது, தலைக்கும் இந்த தேங்காய் எண்ணெய் தான் யூஸ் பண்ணிக்கிறது. இதில் ஒரு 5 லிட்டர் போல் நான் எடுத்திருக்கேங்க இந்த அடைக்கு. நல்ல வெயிலில் ஒரு 4 நாள் காய வச்சா போதுங்க. இந்த முடிச்செல்லாம் அந்த எண்ணெயை உறிஞ்சி அடியில் போயிடும். இது திறந்து தான் வச்சு காய வைக்கணும் இல்லைங்க, நம்ம மூடி போட்டு கூட வச்சுக்கலாம். இப்போ ஒரு 2 நாளில் வந்து இந்த மாதிரி எசன்ஸ் இறங்கி இருக்குது பாருங்கள். இன்னும் நல்லா இறங்கும் நாளாக நாளாக. நான் இப்போ யாரும் எண்ணெய் கேட்டால் கூட அந்த அடையில் 2 போட்டு தான் அந்த எண்ணெயை கொடுக்குறது. அந்த சாறு இறங்கிக்கிட்டே இருக்கும் அவங்க தேய்க்க தேய்க்க.
இது ஒரு 4 நாளில் இந்த மாதிரி இருக்குது பாருங்கள். நல்ல வாசனையாக பிசுபிசுப்பு தன்மையே இருக்காதுங்க. இது நம்ம டெய்லி காலையில் ஸ்கூலுக்கு போனாலும் சரி, வேலைக்கு போனாலும் சரி, காலேஜ் போகிற பிள்ளைங்களாக இருந்தாலும் சரி, ஒரு ஸ்பூன் எடுத்து தலையில் தேய்ச்சிக்கிட்டு போனால் அப்படி ஒரு ஃப்ரெஷ்ஷாக இருக்குங்க. நல்ல தலைக்கு தேய்ச்சி நல்லா ஃபுல்லாக ஊற வச்சு 1 மணி நேரம் தலைக்கு குளித்தாலே அந்த பொடுகே வராதுங்க. அந்த அளவுக்கு நல்லா மிளகு வெந்தயம்லாம் சேர்த்துருக்கிறதுனால நல்ல எஃபெக்டிவாக இருக்கும். பாருங்கள் எப்படி இருக்குது, நல்லா வாசனையாக கலர்ஃபுல்லாக க்ரீன் கலரில் இருக்குது பாருங்கள். உங்களுக்கு வேணும் அப்படின்னா ஸ்க்ரீனில் தெரிகிற இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணுங்கள். டெய்லி காலையில் ஒரு 2 ஸ்பூனோ ஒரு ஸ்பூனோ எடுத்து நல்லா வேர்க்காலில் படுறது மாதிரி மசாஜ் மாதிரி இப்படி கொடுத்துட்டு நீங்கள் தலை சீவிட்டு போகலாங்க. இன்னொரு வீடியோவில் பார்க்கலாங்க. இது உங்கள் Radhika's village cooking.